Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடந்து முடிஞ்ச டிஎன்யூஎஸ்ஆர்பியினுடைய S I exam, sub inspector exam இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. இதனுடைய டிபார்ட்மெண்டலில் இருக்கவங்களுடைய எக்ஸாம் வந்து நாளைக்கு நடக்க போகுது, ஓகேங்களா? ஸோ ரெண்டுத்துக்கான ஆன்சர் கீயை தான் வந்து நாங்கள் இப்போ வந்து அப்லோட் பண்ண போகிறோம். இன்றைக்கி நடந்தது வந்து ஓப்பன் கோட்டாவில் நடந்தவங்களுடைய எக்ஸாம் கீயும், அதே மாதிரி நாளைக்கு நடக்க போகிற டிபார்ட்மெண்டல் எக்ஸாம் நடக்க போகிறவங்களுடைய எக்ஸாம் கீயும் வந்து நாங்கள் இப்போ பப்ளிஷ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா எங்களுடைய ஹோம் பேஜ்குள்ளே வருவீங்க. எங்களுடைய ஹோம் பேஜ்குள்ளே வரும்பொழுது ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா T N U S R B S I departmental answer key download பிடிஎஃப்னு இருக்கும். ஸோ இதற்கான கீ வந்து நாளைக்கு எக்ஸாம் நடந்து முடிஞ்ச உடனே அப்லோட் பண்ணிடுவோம். இன்னைக்கு நடந்தது ஓப்பன் கோட்டா, இங்கே பாருங்க கீழே லிங்க் கொடுத்துருக்கோம், T N U S R B S I answer key. So இந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா, இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதனுடைய அதனுடைய பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆகிடும். நாங்கள் அடுத்த வீடியோவில் எதை பற்றி இப்போ சொல்ல போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொஷின் பேப்பரினுடைய இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். That means psychology ஆகட்டும், இல்லை ஜென்ரல் ஸ்டடீஸாக இருக்கட்டும், எல்லாமே எக்ஸ்ப்ளனேஷனோட வந்து அடுத்த வீடியோ போடலான்னு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ஆன்சர் கீ ஃபஸ்ட்டு கொடுத்துட்றோம், அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதோட கிளியர் எக்ஸ்ப்ளனேஷனோட நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த T N U S R B S I வந்து இன்கேஸ் வந்து நீங்கள் அவுட் அபோவ் ஃபிஃப்டி எடுத்துட்டீங்கன்னா you are in safe level, ஓகேங்களா? Above fifty or forty five அபோவில் இருந்தீங்கனாலே நீங்கள் வந்து சேஃப் லெவலில் இருப்பீங்க. ஏன்னா அவுட் ஆஃப் செவன்ட்டி தான் நீங்கள் எக்ஸாம் எழுதிருக்கீங்க. அப்படி above forty five or fifty தாண்டிட்டீங்கன்னா you are in safe level. So நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு எதுக்காக ப்ராக்டிஸ் எடுத்துக்கணும்னா Physical training and then interview உங்களுக்கு ரெண்டுமே இருக்கும். உடற்தகுதி பயிற்சி மற்றும் நேர்காணல் ரெண்டுமே இருக்கும். ஸோ அதற்கான சிறப்பு பயிற்சியும் எங்கள் இன்ஸ்டியூட்டில் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதுக்கான பேட்ச் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பொங்கல் கழிச்சு இருபதாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதாவது அடுத்த மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ Physical Training எங்கள் எங்களுக்கு வந்து ரெண்டு வேளை நடக்க போகுது. காலையில் ஃபைவ் தேர்ட்டிலேருந்து எயிட் ஓ கிளாக் வரையும், ஈவினிங் ஃபோர் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் நடக்க போகுது. நெக்ஸ்ட் இன்டர்வியூக்கான கைடன்ஸும் வந்து இங்கே வந்து ஸ்பெஷலாக ஸ்பெஷலாக கொடுக்க போகிறாங்க. ஸோ ஸ்பெஷல் பர்சன்ஸ் வச்சு தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இதையும் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. You if you are above forty five, அதாவது நாற்பத்தஞ்சு மார்க்குக்கு மேலே எடுத்தீங்கன்னா தாராளமாக என்ன பண்ணலாம், ஃபிசிக்கல் ட்ரைனிங்க்கும் இன்டர்வியூக்கும் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு ஆன்சர் கீ டவுன்லோட் பண்ணி எவ்வளோ மார்க் வருதுன்றதை செக் பண்ணுங்கள். All the best.